வர வர தமிழ்நாட்டில் இருக்கவங்களோட மூளை வந்து அதிகமாக வேலை செய்யுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நிறைய துறையில் முன்னேறி முன்னேறி போகிறோம். ஆனால் இங்கே ஒருத்தர் ஒரு துறையில் முன்னேறி போகிறாப்புல அவரோட வீடியோ மட்டும் பாருங்களேன்.
மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசு இன்றைக்கு வெள்ளகோவிலிருந்து சங்ககிரி வரைக்கும் 70 கிலோமீட்டருக்கு 4 வழி சாலை திட்டம், மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டம்னு சொல்லி ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இது எந்த மாதிரி திட்டம் பயன்பட போகுது மக்களுக்குன்னு தெரியல. வெள்ளகோவிலிருந்து சங்ககிரி வரைக்கும் எத்தனை இண்டஸ்ட்ரி இருக்குது கணக்கெடுங்க, எத்தனை பள்ளிக்கூடம் இருக்குது கணக்கெடுங்க, எத்தனை கல்வி நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் இருக்கு. ஏதாவது ஒன்னாவது இருக்கா அதுல? ஒண்ணுமே இல்லையே. எதுக்காக இந்த 4 வழி சாலை திட்டம்?
ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பிரதமர் அவங்க வந்து தூத்துக்குடி வந்திருந்தாங்க. ஒரு 4500 கோடி மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வச்சுருந்தாங்க. அதில் வந்து சங்ககிரியிலேருந்து வெள்ளகோயில் வரைக்கும் ஒரு 4 வழிச்சாலை போட்டிருந்தாங்க. அதுக்கு தான் ஐயா வந்து இங்கே என்ன இண்டஸ்ட்ரி இருக்குதா, காலேஜ் இருக்குதா, ஸ்கூல் இருக்குதா, இங்கே எதுக்கு 4 வழிச்சாலை, என்ன உங்களுக்கு எதுவும் சைடில் எதுவும் இன்கம் வருதா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாப்புல. அரசாங்கம் எது வேணாலும் அதில் கமிஷன் இருக்குதான், இல்லைன்னா சொல்ல முடியாது. அது எந்த திட்டமாக இருந்தாலும் சாதாரண ஒரு குண்டூசி இங்கிட்டு நவுத்தி வச்சாவே அதில் ஏதோ ஒரு காரியம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால உறுதிப்படத்தப்படாத ஒரு தகவல் மக்கள் மத்தியில். இதெல்லாம் விடுங்க. ஒரு அரசாங்கம் ஒரு உள்கட்டமைப்பு பண்ணுறான்னா அது எதுக்காண்டி பண்ணுவான்? ஒரு ரோடு போடுறான், அந்த இடத்துல இண்டஸ்ட்ரி வரணுன்னாவே அந்த இடத்துல ரோடு எல்லாமே இருக்கணும். அப்படின்னா தான் ஒரு முதலீடு அங்கே வரும். இல்லைன்னா ஒரு ஒத்த வழி பாதையாக இருக்குது, நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ரோடு போட்டு 2 பக்கம் கோடு போட்டால் அந்த இடத்துல எந்த ஒரு இண்டஸ்ட்ரியும் பெருசாக வராது. பெட்ரோல் பங்கு அந்த மாதிரி என்னாச்சும் வந்தால் தான் உண்டு ஒழிஞ்சு பெரிய பெரிய ஸ்கூல், காலேஜ், இண்டஸ்ட்ரியெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் 4 வழி சாலை போட்ட இடத்துல மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு எல்லா ஒரு நிறுவனம், ஏதாவது ஒரு நிறுவனங்கள் கம்பெனியை தொடங்கியிருக்கிறாங்க. அப்படியே அவங்கள பார்த்து அவங்க, அவங்கள பார்த்து அவங்க நிறைய முதலீடுகள் வருது. அரசாங்கமே அதை தான் பண்ணியிருக்காங்க. நிறைய இடத்துல 4 வழிச்சாலை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போல்லாம் வந்து ஒரு 2004, 2005 அந்த காலகட்டத்துலலாம் வந்துங்க அவ்வளோக்கா உள்கட்டமைப்பு இருக்காது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதுன்னா அதை மக்களாகிய நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இப்படி கவட்ட கவட்டையாக யோசித்து எதனாச்சும் ஒரு நொட்டை சொல்லிட்டே இருக்கக்கூடாது. அதுதான் நான் சொல்ல வந்தது.